ஹாய் காய்ஸ், ஒரு மினி vlog பார்க்கலாம். ஒரு குட்டி கிளிப் வச்சு எப்படி மல்டிபிள் hairstyle பண்ணுறது அப்படிங்கிற கண்டென்ட்டில் வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் அழகாக ஹேர் வாஷ்லாம் பண்ணி ட்ரை பண்ணி ஒரு சிக்கு இல்லாமல் அழகாக சீவி சீரம்லாம் அப்ளை பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு நல்ல சன்லைட் பார்த்து கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடியாக வந்துட்டேன் ஜாலியாக வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. கடைசியில் வந்து ஒரு சம்பவம் ஆகிட்டு அதை நீங்கள் வீடியோட கடைசியில் பாருங்கள். என்ன hairstyle அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த சைடு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த சைடில் வந்து ஒரு கோடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுலேருந்து ஃப்ரண்ட்லேருந்து கொஞ்சம் பார்ட்டிஷன் ஹேர் அப்படியே எடுத்து நல்லா கோம் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து விழுது பார்த்தீங்களா, அது ஏதோ ஒரு காலத்தில் நான் வந்து பேங்க்ஸ் கட் பண்ண ஒரு ஆர்வத்தில் அது கொஞ்சம் இப்போ நல்லாவே வளர்ந்துட்டு ஓகே, அதை பின்னாடி எடுத்துக்கலாம். கொஞ்சம் என்னோடய ஐப்ரோஸோட சென்டர்லேருந்து கொஞ்சம் ஹேர் நான் எடுத்து ஃப்ரண்ட்டில் விடுறேன். இப்போ நம்ம எடுத்து நல்லா அழகாக நீட்டாக கோம் பண்ண ஹேரை பின்னாடி செக்யூர் பண்ணிக்கலாம். ஏதாவது கிளிப் ஏதாவது வச்சு இல்லை ஸ்லைடு வச்சு கூட நம்ம செக்யூர் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி கொஞ்சம் ஹேர் எடுத்து நல்லா சீவிட்டு நம்ம இங்கே ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஹேர் விட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் கொஞ்சம் விட போகிறோம். அப்போ கொஞ்சம் சூப்பராக இருக்கும். பின்னாடி சேம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, எடுத்து இது ரெண்டையும் சேர்த்து நம்மக்கிட்ட இருக்கிற கிளிப்பு வேறு எந்த ஸ்லைடுமே தேவையில்லை, அந்த கிளிப்பை மட்டும் அதில் வச்சாலே போதும். அந்த கோடு முடிகிற இடத்துல லைட்டாக வந்து ஹேர் ஜாயின் ஆக ட்ரை பண்ணும். அதை நீங்கள் கொஞ்சம் இப்படி இழுத்து விட்டுட்டிங்கன்னா அது கரெக்ட் ஆயிரும். அப்புறம் கிளிப்பு வைக்க முன்னாடி ஒன்று நம்ம என்ன பண்ணணும்னா, டென்சிட்டி நிறைய இருக்கிறவங்களுக்கு இந்த காது பக்கத்தில் நிறைய ஹேர் இருக்கும், சூப்பராக இருக்கும். டென்சிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்கு கேப்ஸ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஹேர் வந்து இருக்காது. இப்போ நீங்களே பாருங்கள், அது கரெக்டாக நான் எடுத்துகிட்டு கிளிப் வைக்கும்போது கிளிப் உடஞ்சி போச்சு. அவ்வளோதான், கடையை சாத்திட்டு போகலாம்.